Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபத்தி ரெண்டு சிடி நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி Bolero maxi city pickup one point four வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதத்து வண்டி. ஒரே ஒரு ஓனர் தான், திருநெல்வேலி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து எஃப்சி பதினோரு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். இன்சூரன் என்ஓசி கையில் கொடுத்துருவோம். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது சப்போஸ் கேஸ் இருந்தால் அதையும் கிளியர் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி வந்தால் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வேணும் அப்படின்னாலும் சரி, உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுக்குறோம். சேனலை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுக்குவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர், ட்ரைலர், டிப்பர் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நான் வந்து கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். தொட்டியெல்லாம் பாருங்கள், புது தொட்டி தான் வண்டியில் வந்தது. எந்த ஓட்டமும் இல்லை, எந்த டேமேஜும் இல்லை, அந்தளவுக்கு கிளியராகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்தால் நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சிட்டி பிக்கப்போட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. பார்ட்டிக்கிட்ட நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி இந்த வண்டிக்கு ஒரு ஏழுலேருந்து ஏழரை வரைக்கும் கிடைக்கும். வட்டி குறைஞ்சும் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனு சேர்ந்தும் கிடைக்கும். PAN card, Aadhaar card check இருக்கணும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு கூப்பிடுங்க. டிஸ்பிளேவிலையும் நம்பர் போடுறேன். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், புது வண்டி, கவர் கூட பிரிக்கல, எல்லாமே பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து பத்தாயிரத்தி அறநூறு பக்கம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வேணும்னு எடுத்தால் நீங்கள் புது வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃபீலிங், அந்தளவுக்கு புதுசாக இருக்குது. வண்டி வந்து நாங்கள் தெளிவாக கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதத்து வண்டி, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு பதினோரு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியோட ரேட்டு எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஏழுலேருந்து ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லேட்டஸ்ட் மாடல் சிட்டி பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.